வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். என்னடா அம்மா லேட்டாக ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஆனால் நம்ம இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ்லாம் வந்து எப்படி ஹாப்பி நியூ இயர் சொன்னாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அக்கா எப்படி சொல்கிறாங்கன்னு தான் பார்க்கலாம்.
Wish you happy new year 2024. புது வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். ஆமாம் தானே? ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க. Happy new year 2024 சொல்லு புஜா. புஜா ஒழிஞ்சிருச்சு. Happy new year to all.
அக்கா வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லி 2024 தொடங்கி வச்சது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவையும் நல்லபடியாக தொடங்கி வச்சுக்கிறாங்க. அடுத்தது நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற அடுத்த செலிபிரிட்டி பார்த்தீங்கன்னா இவங்க தான். இவங்க வந்து மக்களுக்கு எப்படி வந்து இன்ஸ்டாகிராமில் நியூ இயர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத அடுத்து இப்போ பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Wish you happy new year எல்லாருக்குமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாரிக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணிடுங்க. இன்னைக்கு தங்க பிள்ளைக்கு பர்த்டே, மறக்காமல் விஷ் பண்ணிடுங்க. Thank you sir. Thank you, bye.
இந்த ஆண்டி வந்து நியூ இயர் வாழ்த்துல நல்லா தான் சொன்னாங்க. நடுவில் அவங்க பையன் பிறந்தநாளாம் அதுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லி வேறு எல்லாத்தையும் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அதனால் இந்த ஆண்டியோட பையனுக்கு வந்து எல்லாம் வாழ்த்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவுக்கு போகலாமா? இந்த ஆண்டி பாருங்கள். இந்த ஆண்டி எப்படி வந்து நான் தன்னோட நியூ இயர் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஹாய், ஹாப்பி நியூ இயர்டா. எனக்கு புத்தாண்டு இல்லை, நியூ இயர். ஸோ உனக்கு நான் தரலான்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு நீ கண்ணை மூடு. நீ கண்ணை மூடி நான் தருவேன். கண்ணை மூடு.
அடடா, இந்த ஆண்டி எதை தரப்போகிறாங்கன்னு சொல்லி இந்த ஆண்டி வீடியோவை வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரே அதிர்ச்சி. என்னான்னு பார்க்கலாம் அவங்க.
எல்லாம் கிடைக்கும். பார்க்கக்கூடாது. இப்படி பார்த்துட்டு இருந்து நான் தர மாட்டேன், இப்படி போயிடுவேன். நான் போகக்கூடாதுன்னா நான் சொல்கிறத கேளு. வா, கண்ணு மூடு.
அடித்தாயாளி கண்ணா மூடன்னு சொல்லிட்டு நீ மாட்டும் கட் பண்ணிட்டு போயிட்ட. பார்த்துக்குங்க எப்படியெல்லாம் பேசி ஃபேமஸ் ஆகுறாங்க, வியூஸ் கொண்டு வர்றாங்க, லைக் கொண்டு வராங்கன்னு சொல்லி பார்த்துக்குங்க. நீங்களும் கொஞ்சம் சுதாரணமாக இருந்துக்குங்க. அடுத்து இந்த ஆண்டியை பாருங்கள். இந்த ஆண்டி நைட்டு 12 மணிக்கு ஏஞ்சி வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க போல இருக்குது. அது வந்து 12 மணி வரைக்கும் தூங்காத இருந்து ரீல்ஸு பண்ணுறதுக்காகவே வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஆன் பண்ணி மக்களுக்கு வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்கிறாங்க. மறக்காமல் இவங்க வீடியோலாம் பாருங்கள், என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி நல்லா தெரியும். சரி வாங்க, எப்படி ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க, அது எந்த உள்குத்து வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Happy new year everyone. 2024 உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நியூ இயர் நல்லபடியா செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த வருஷத்தை நல்லபடியா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் எல்லாரும் ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த இயரை. அப்புறம் நிறைய பேர் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்றீங்க. சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப thanks. நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் எப்போவுமே நம்ம வந்து இந்த இயரை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் ஒரு ஒரு வாரம் 2 வாரம் அதே மாதிரி இருப்போம். அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருவோம். இதே மாதிரி தான் நானும் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு முடிவு எடுப்பேன். அதுக்கப்புறம் அப்படியே பிரேக் ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் ஏதாச்சும் ஒரு முடிவு இந்த வருஷம் நீங்க இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்தீங்கன்னா அது வந்து இந்த வருஷம் வந்து 2024யாச்சும் கண்டினியூ பண்ணுங்க. நீங்க வந்து எடுத்த முடிவு கண்டினியூ பண்றதுக்கு all the best. Once again எல்லாருக்கும் happy new year, happy new year, happy new year. எல்லாரும் நியூ இயர் நல்லபடியா செலிப்ரேட் பண்ணுங்க.
நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்து இவங்களே 2 வாரத்துக்கு மேலே வந்து அதை கடைபிடிக்க மாட்டாங்களாம். ஆனால் மற்றவங்கள கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி வந்து வேண்டி கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் கடைபிடிங்க. ஏன்னா பாவம் நைட்டு ஆண்டி வந்து 12 மணிக்கு மேலே ரீல்ஸு பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணி உங்களுக்கு ஒரு அட்வைஸை சொல்லியிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கடைபிடிக்க தான் ட்ரை பண்ணுங்கள் ஆன்ட்டிக்காக. நம்ம ப்ளூ டிஷர்ட் ஆண்டி வந்து ஏதோ கம்மா முன்னாடி உக்காந்துக்கிறாங்க. தண்ணி வேறு சத்தம் சலசலன்னு கேட்குது. அவங்க எப்படி வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க, அவங்க என்ன அட்வைஸை கொடுத்து நம்ம காதை கரியாக்க வராங்கன்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம்.
2024 இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 23 நம்மளுக்கு நிறைய லெசன்ஸை கற்றுக் கொடுத்துருக்கு. நானும் நிறைய பட்டிருக்கேன், நிறைய கற்று நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சரி, 24க்கு நம்ம இன்னைக்கு நம்ம மூவ் பண்ணியிருக்கோம். 24லேயும் நிறைய கஷ்டமும் வரலாம், சந்தோஷமும் வரலாம். நல்லபடியாக ஃபேஸ் பண்ணி போங்க. எனக்கு பிடிச்ச பிளேஸ் இது. நான் இங்கே வந்து இந்த நியூ இயர் இன்னைக்கு நான் செலிப்ரேட் பண்ணுறேன். உங்களுக்கும் பிடிச்ச பிளேஸ் ஏதாச்சும் இருக்கும், அதை கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அங்கே போய் நீங்களும் உங்க நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுங்க. Happy new year.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கன் ஆண்டி தான். இவங்க பார்த்திங்கன்னா நியூ இயரை வந்து லண்டன்லேருந்து கொண்டாடுறாங்க. இவங்க லண்டன்லேருந்து இவங்களோட வாய்ஸே வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இவங்களை எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். இவங்க எப்படி நியூ இயர் கொண்டாடுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கலாம்.
டேய், நியூ இயர் வந்துருச்சுடா, அக்காக்கு நியூ இயர் வந்துருச்சுடா. வெரி the very 2023 நல்ல வருஷமா இருந்துச்சு. 2024 அமோகமான வருஷமா இருக்கணும். உங்க எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன்டா. அக்காவே ஒரு வெக்கேஷன் உங்களுக்கு தெரியும். அக்கா வாழ்க்கையில இந்த
இந்த விதமாக நம்ம ஸ்ரீலங்கன் ஆண்டி வந்து கையில் மத்தாப்பெல்லாம் கொளுத்திக்கிட்டு நியூ இயரை வந்து கொண்டாடுறத வந்து அவங்களோட வார்த்தைலாம் வந்து சொன்னாங்க. அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கிற செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து தங்களோட நியூ இயர் வாழ்த்துக்களை வந்து எப்படி எப்படி சொன்னாங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம். மீன் நியூ இயரை முன்னிட்டு எடுத்துக்கிற ஒரு முடிவை பற்றி, அதாவது ரெசல்யூஷன் சொல்லுவாங்க, அதை பற்றி பார்க்கலாம். நன்றி.